வாழ்க வளமுடன். ஒவ்வொரு குழந்தைக்கும் முதல் ஆண்டு நிறைவு நாளில் பிறந்த நட்சத்திரத்தில் பிறந்த மாதத்தில் ஒரு ஹோமம் செய்வார்கள். அதற்கு ஆண்டு நிவர்த்தி என்று பொருள். ஆயுஷ ஹோமம் செய்வார்கள். ஆயுள் நிறைவாக இருப்பதற்காக செய்யக்கூடியது. அப்படி ஒவ்வொரு வருடமும் ஆயுஷ ஹோமம் செய்யும் அளவுக்கு வசதி இல்லாதவர்கள் என்ன செய்ய வேண்டும்? அதற்கும் ஞான நூல்கள் ஒரு வழி சொல்லி இருக்கின்றன. அப்படி வசதி இல்லாதவர்கள் ஆயுள் தேவதையை மனதில் தியானித்து தினமும் கீழ்கண்ட மந்திரத்தை சொல்வது நல்லது. ஆயுர் தேகி தனம் தேகி வித்யா தேகி மகேஸ்வரி சமஸ்தம் அகிலான் தேகி தேவியே பரமேஸ்வரி என்று இந்த மந்திரத்தை எனக்கு நீங்கள் நல்ல ஆயுளை கொடுங்கள், செல்வத்தை கொடுங்கள், கல்வியை கொடுங்கள் என்ற பொருள்பட வேண்டிக் கொள்கிறீர்கள். இதற்கு தேவியே எனக்கு நீண்ட ஆயுளை கொடு. ஆயுள் மட்டும் போதுமா? அதனால் வாழத் தேவையான சகல செல்வத்தையும் கொடு. வெறும் செல்வத்தை கொடுத்தால் அதை தப்பான வழியில் செலவழித்து நான் வீணாகி போகலாம். எனவே நல்ல வழிகளை அறிந்து கொள்ளும் அறிவையும் கொடு. அதன் மூலமாக இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையும் கொடு. தினசரி இந்த பிரார்த்தனையை மனப்பூர்வமாக செய்து வருபவர்கள் 100 வயது வரை நலமுடன் வாழ சகல தேவதைகளும் துணை நிற்பார்கள். இந்த மந்திரத்தை மனப்பாடம் செய்து கொண்டோ ஒரு காகிதத்தில் எழுத்து வைத்து கொண்டோ தினமும் காலையில் குளித்துவிட்டு நெற்றியிலே விபூதி அணிந்து கொண்டு உங்கள் பூஜை அறை இருந்தால் பூஜை அறை அல்லது ஹாலில் எங்காவது நீங்கள் சுவாமி படங்கள் வைத்திருந்தால் அதற்கு முன்னால் விளக்கேற்றி இந்த 2 வரியை தினமும் 9 முறை சொல்லி வாருங்கள். 9 தடவையோ 18 தடவையோ 9ஆல் பெருக்கக்கூடிய அளவுக்குள்ள எண்ணிக்கையில் சொல்லி வரலாம். 108 முறையும் சொல்லலாம். குறைந்தது 9 முறை சொல்லி அதை பயிற்சியாகவே வைத்து கொண்டால் உங்களுக்கு ஆயுஷ் ஹோமம் செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் கிடைக்கும். இதை பின்பற்றி எல்லோரும் நீண்ட ஆயுள் வாழ்வீர்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.